யார் யார் என்னென்ன இதுகள் சொன்னாலும், இன்க்ளூடிங் ரவீந்திரன் துரைசாமி உட்பட யார் என்ன சொன்னாலும், நாம் தமிழர் கேடர்ஸ் வந்து ஏபிசிடி எதிர்ப்பில் தெளிவாக நிற்கிறாங்க. ஏடிஎம்கே, பிஜேபி, காங்கிரஸ், டிஎம்கே எதிர்ப்பில் தெளிவாக நிற்கிறாங்க. காங்கிரஸ் பாஜகவின் தொங்கு சதைகள், ஒட்டுண்ணிகள், ஊதுகுழல்கள் திமுக அண்ணா திமுகங்கிறதுல தெளிவாக இருக்கிறாங்க. ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள் திமுகவும் அண்ணா திமுகங்கிறதுல தெளிவாக இருக்கிறாங்க. ஒரு தீமைக்கு இன்னொரு தீமை மாற்று இல்லைங்கிறதுல தெளிவாக இருக்கிறாங்க. புலி தனியாக தான் வேட்டைக்கு போகும், நாய் தான் நாலு நாயை சேர்த்துக்கிட்டு வேட்டைக்கு போகும்னு சீமான் பேட்டிகளில் சொல்லக்கூடிய கருத்தை IT wing வந்து தெளிவாக வந்து அந்த கேடர்ஸுக்கு வந்து குழப்பம் இல்லாமல் இது பண்ணிட்டு இருக்காங்க. ரெடி ஆகிட்டு அதை யாரும் தடுத்து நிறுத்த முடியாதுன்னு சொன்னால் சீமான் அதுக்குள்ள களத்துக்குள்ளே இறங்கி வந்தது தான் ஒரு காரணம். அந்த சீமான் வரும்போது ஆயிரக்கணக்கான போலீஸ் போடணும், பிரச்சனை வரும், அந்த இது வந்து சீமானுக்கு பெரிய ஹைலைட் ஆயிருங்கிறதுல தான் அரசாங்கம் வந்து டக்குன்னு அதை பெருசுப்படுத்தாண்டானி மேட்ரை சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிட்டாங்க. சீமான் தான் இதுக்கு சக்ஸஸ்ங்கிறத இன்றைக்கி IT wing தான் பெருசாக போட்டு மற்ற பத்திரிகைகளையும் எக்ஸ்போஸ் பண்ணி பெரிய அளவில் பண்ணிகிட்ருக்காங்க. சீமான் மற்ற கட்சிகள் எடுக்காத ஒரு இஷ்யூவாட்டு இதை எடுக்கிறாரு. நான் சொன்னாலும் சரி, யார் சொன்னாலும் சரி, அதெல்லாம் இல்லை, IT wing சொல்கிறது தான் கரெக்டு, சீமான் களத்தில் நாம் தமிழர் தம்பிகள் பேசுகிறது தான் கரெக்டு, சீமானுக்கு பேட்டி அவர் வாயிலிருந்து வர்றதான் கரெக்டு, மற்ற எதுவுமே சரியில்லைங்கிறத IT wing வந்து தெளிவாக கொண்டு போகிறாங்க. ஐடி விங்கிறது நாம் தமிழருக்கு மிகப்பெரிய அசட். சீமானுக்கு ஓட் டிரான்ஸ்ஃபரிங்கிறது வந்து 214 நின்று மக்கள் கட்சிகளை உடைக்கிறாங்க. கட்சிகள் பலமோ கூட்டணி பலமோ சீமானுக்கு இல்லை, மக்கள் கட்சிகளின் பலத்தை உடைச்சி தள்ளுறாங்க. மக்கள் கட்சிகளின் பலத்தை உடைச்சி 8 28 ஆக்குவாங்க, 18 ஆக்குவாங்க, பெரிய ஜம்பை கொடுப்பாங்கிறது தான் சீமானுக்கு பார்வை. துணிச்சு 214 அஞ்சாவது முறை நிற்கிறது தான் சீமானுக்கு மெரிட்டு. ஸோ அந்த மெரிட்டில் இருக்கிறவர் அங்கே கூட்டணி வாய்ப்பு இல்லாமல் வரக்கூடியவங்களை சேர்த்து நிற்பேன், எங்கே கூட்டம் சேர்த்துன்னு சொன்னால் அவருக்கு அது சரியாக வராது. கொள்கை எதிரி பாஜக எதிர்ப்பு நினைக்கக்கூடியவன் திமுக போவான், திமுக எதிர்ப்பு நினைக்கக்கூடியவன் பாஜக போவான். அப்போ நீங்கள் மக்களவையிலே 39 போட்டு 39 ஸ்ட்ராங் கேண்டிடேட்டை போட்டு களத்தில் நான் ரவீந்திர சாமி சொன்னேன், சகாதேவ மாதிரி சொன்னேன், கேட்காதனால இன்னைக்கு அல்லோல் படுறாரு, லோல் படுறாரு விஜய். விஜயை பற்றி வரக்கூடிய எல்லா நியூஸுமே ஒரு அன்கன்ஃபார்ம்டு நியூஸ் தான். இதுவும் அன்கன்ஃபார்ம்டு நியூஸ் தான். எனக்கு கிடைச்சது தான் நான் சொல்கிறேன். ஒரு ஆடிட்டர் பேசுகிறாருன்னு சொல்கிறாங்க.
Arasiyal Garudan நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருப்பவர் பிரபல அரசியல் திறனாய்வாளர் திரு ரவீந்திர துரைசாமி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி.
நல்லா இருக்கீங்களா சார்?
நல்லா இருக்கும் தம்பி.
சார் நேற்று நல்லா இருக்கேன் சார்.
நல்லா இருக்கீங்களா?
நேற்று வந்து நாம் தமிழர்லேருந்து ஒரு பெரிய அறிவிப்பு வந்திருக்கு சார். அதாவது ஐடி விங்கில் சில மாற்றங்கள் கொண்டு வந்திருக்காங்க. இது வந்து தேர்தல் களத்துக்கு எந்த அளவுக்கு பயன்படும் சார்?
அவங்க ரொம்ப திறமையான ஒரு கேடர் மாதிரி தான் தெரியுது. நான் சந்திச்சதில்லை, பேசுனதில்லை. அவங்களோட நடவடிக்கைகள் பார்க்கும்போது ரொம்ப ஒரு எஃபெக்டிவான ஒரு பர்சனாலிட்டியாக தான் அவங்கள தெரிகிறாங்க. அவங்க அவங்க கருத்தியலில் தெளிவாக இருக்கிறாங்க. ஏன்னா கருத்தியல் மாறுபாடுகள் உண்டு. சே நோட்டு மோடின்னு சொல்லும்போது, நோட்டு ஸ்டாலின்னு சொல்லும்போது அவங்க தெளிவாக say no to Modi and Stalin ஒன்றை அவங்க ட்ரெண்ட் பண்ணி பெரிய அளவு கொண்டு போயிட்டாங்க. இப்போ நீங்கள் அந்த இடம் வந்து நாம் தமிழர் மத்திய அரசையும் மாநில அரசையும் எதிர்த்து ABCD இவங்க எல்லாத்தையும் எதிர்த்து நிற்பாங்கங்கிறத அவங்க தெளிவாக எஸ்டாப்ளிஷ் பண்ணாங்க. அதுவே ஒரு பெரிய எஸ்டாப்ளிஷ்மெண்ட்டாக இருந்தது. நான் இந்த கருத்தை சொல்லணும்னு தினத்தந்தி நிறுவனத்துக்கிட்ட சண்டை போட்டு ஒரு அரசியல் கட்சி இப்படி ஒரு கருத்தை சொல்லணுங்கிறத போடணும்னு சொன்ன பிறகு அவங்க ஒரு பாக்ஸ் நியூஸாக ஒரு நாள் கழித்து அந்த செய்தியை போட்டாங்க. அடுத்தால அவங்க ABCD எதிர்ப்பு, ADMK, BJP, Congress, DMK எதிர்ப்பு, அதை ஒன்று கொண்டு வராங்க.
Congress, டிஎம்,
A for ADMK, B for BJP, C for Congress, D for DMK. அதாவது வந்து சீதையை தேடப்போன அனுமான் வந்து ராவணனை பார்க்கும்போது ராவணன் மனம் கலங்கிடக்கூடாதுங்கிறதுக்காக தெளிவாக என்ன நாம் சொல்ல வர்றோமோ அதை சொல்லணுங்கிறதுக்காக சீதைன்னு சொல்லி இருக்காங்களோ செத்தாங்களோ காணலையோங்கிற இதெல்லாம் வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக கம்பர் வந்து என்ன சொல்கிறாருன்னா கண்டேன் சீதைன்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போ சீதை உயிரோடு இருக்காங்க, நல்லா இருக்காங்கங்கிறத ராமன் வந்து மனம் கலங்கக்கூடாதுங்கிறதுக்காக கண்டேன் சீதைங்கிறத சொல்கிறாரு.
லைவ் நியூஸ்.
ABCD எதிர்ப்புங்கிறத இவங்க சொல்லும்போது யார் யார் என்னென்ன இதுகள் சொன்னாலும், இன்க்ளூடிங் ரவீந்திரன் துரைசாமி உட்பட யார் என்ன சொன்னாலும் நாம் தமிழர் கேடர்ஸ் வந்து ABCD எதிர்ப்பில் தெளிவாக நிற்கிறாங்க. ADMK, BJP, Congress, DMK எதிர்ப்பில் தெளிவாக நிற்கிறாங்க. காங்கிரஸ் பாஜகவின் தொங்கு சதைகள், ஒட்டுண்ணிகள், ஊதுகுழல்கள் திமுக அண்ணா திமுகங்கிறதுல தெளிவாக இருக்கிறாங்க. ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள் திமுகவும் அண்ணா திமுகங்கிறதுல தெளிவாக இருக்கிறாங்க. ஒரு தீமைக்கு இன்னொரு தீமை மாற்று இல்லைங்கிறதுல தெளிவாக இருக்கிறாங்க. புலி தனியாக தான் வேட்டைக்கு போகும், நாய் தான் நாலு நாயை சேர்த்துக்கிட்டு வேட்டைக்கு போகும்னு சீமான் பேட்டிகளில் சொல்லக்கூடிய கருத்தை IT wing வந்து தெளிவாக வந்து அந்த கேடர்ஸுக்கு வந்து குழப்பம் இல்லாமல் இது பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ நானும் தெளிவாக எனக்கு நல்லாவே தெரியும், சீமான் வந்து ABCD எதிர்ப்பில் தான் இருக்கிறாரு. 234 கேண்டிடேட் தயார் பண்ணிட்டாரு. மற்றவங்க எடுக்காத பலதரப்பட்ட இஷ்யூஸை எடுத்துட்டாரு. இன்னைக்கு மேல்பாதிமங்கலம் திரௌபதி அம்மன் கோயில் இது வந்து சீமானுக்கு வெற்றி. இதை தந்தி எழுதல்ல, ஹிண்டு எழுதல்ல, தினமலர் எழுதல்ல. நான் சொல்கிறது உண்மையா, தந்தி தினமலர் ஹிண்டு பண்ணுறது நியாயமாங்கிறத மனச்சாட்சி உள்ள தமிழக மக்களுக்கு சொல்லிடுறேன். சீமா என் சகோதரங்கிறதுக்காக நான் சீமானை பற்றி இல்லாதும் பொல்லாததும் மிகைப்படுத்தி பேசுகிறேன்னு யாரும் பார்க்காண்டாம். இதை எந்த அரசியல் விமர்சகர்களும் பேசலை, என்ன விமர்சனம் பண்ணக்கூடியவங்களும் பேசலை. மனச்சாட்சி உள்ள எல்லாத்துக்கும் தெரியும். குறிப்பாக பறையர் சமூக மக்களுக்கு தெரியும். அந்த மேல்பாதி மங்கலம் கோயில் இன்னைக்கு திறக்கப்பட்டு வழிபாட்டுக்கு ரெடி, மக்கள் கொஞ்சம் போகலைங்கிற கருத்தும் இருக்குது, ரெடி ஆகிட்டு அதை யாரும் தடுத்து நிறுத்த முடியாதுன்னு சொன்னால் சீமான் அதுக்குள்ள களத்துக்குள்ளே இறங்கி வந்தது தான் ஒரு காரணம். அந்த சீமான் வரும்போது ஆயிரக்கணக்கான போலீஸ் போடணும், பிரச்சனை வரும், அந்த இது வந்து சீமானுக்கு பெரிய ஹைலைட் ஆயிருங்கிறதுல தான் அரசாங்கம் வந்து டக்குன்னு அதை பெருசுப்படுத்தாண்டானி மேட்ரை சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிட்டாங்க. சீமான் தான் இதுக்கு சக்ஸஸ்ங்கிறத இன்னைக்கு IT wing தான் பெருசாக போட்டு மற்ற பத்திரிகைகளையும் எக்ஸ்போஸ் பண்ணி பெரிய அளவில் பண்ணிட்டு இருக்காங்க. சீமான் மற்ற கட்சிகள் எடுக்காத ஒரு இஷ்யூவாட்டு இதை எடுக்கிறாரு. பறையர்களுக்கும் தேவேந்திர குல வேளாளருக்கும் 5% உயர்த்தி கொடுக்கணுங்கிறதும் மற்ற கட்சிகள் எடுக்காத ஒரு இஷ்யூவாட்டு 20% பறையர் தேவேந்திர குல வேளாளர் மக்களுக்காக சீமான் இந்த இதை எடுக்கிறாரு. இதை IT wing வந்து படித்த மக்கள் ஓரளவு செமி லிட்ரேட் மக்கள் வர இன்றைக்கி எல்லாருமே தான் இந்த பார்க்குறாங்கல்ல இந்த அலைபேசிங்கிறது, அதை தெளிவாக IT wing வந்து கொண்டு போய் சேர்க்குறாங்க. அதே மாதிரி பஞ்சமர் நில மீட்புங்கிறது மற்றவங்க எடுக்காத இஷ்யூவை சீமான் தான் எடுக்கிறாருங்க போது இதை கொண்டு போய் சேர்க்குறாங்க. இப்படி எல்லா இஷ்யூஸையும் இன்றைக்கி சவுகார்பேட்டையில் ஒரு ஊர்வலத்தை கூட சீமான் எனக்கு பகிர்ந்திருந்தார், அதையும் IT wing வந்து கொண்டு போய் சேர்க்குறாங்க. ஸோ ஐடி விங்குங்கிறது சீமானுக்கு வந்து பெரிய இது. அவங்களுக்கு இன்டர்நேஷ்னல் நெட்வொர்க் இருக்குது, ட்ரெண்டிங் பண்ணுறதுலையும் அவங்க பெரிய அளவு இருக்கிறாங்க. அதில் அவங்க நிறைய மெம்பர்ஷிப்பை கலெக்ட் பண்ணி ஐடியாலஜிக்கலாக அவங்க உள்வாங்கி எல்லாத்தையுமே அதில் இன்வால்வ்மெண்ட் பண்ண வைக்கிறாங்க. அதையும் தாண்டி இப்போ ஐடி விங்களோட விஷயத்தை இடும்பவனம் கார்த்திக்னாலும் சரி, கார்த்திகானாலும் சரி, திண்டுக்கல்ல ஒரு தம்பினாலும் சரி, நாம் தமிழர் வந்து இசை மதிமானாலும் சரி, எல்லா இடங்கள்லையும் கூட்டம் போட்டு திமுகவும் அண்ணா திமுக ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள்னு சீமானுக்கு அந்த IT wing மேல்மட்டத்தில் சொல்லக்கூடிய மெசேஜை களத்துக்குள்ள தெருமுனை பிரச்சார கூட்டங்களில் நாம் தமிழர் வந்து தெளிவாக கொண்டு போயிட்டுருக்காங்க. நான் என்னோட விருப்பம்தான், அதை நான் சீமானுக்கு முடிவு அல்ல, தெளிவாக நான் அதை சொல்கிறேன். மோடி நிதிஷ்குமார் சிஎம் கேண்டிடேட்டாக ப்ரொஜெக்ட் பண்ண மாதிரி சீமானை சிஎம் கேண்டிடேட்டாக ப்ரொஜெக்ட் பண்ணுவார். பாஜக பீகாரில் பண்ணதை தமிழ்நாட்டில் பண்ணுவாங்க. இப்படி ஒரு ஆப்ஷன் சீமானுக்கு இருக்குங்கிறத நான் என்னோட எண்ண ஓட்டமாட்டு நான் அரசியலை ஆய்வு பண்ணி மோடிக்கு பிஎம்ஓ வந்து 8% வாங்கினது பெரிய சாதனைன்னு பிஎம்ஓ ஹெச்எம்ஓ நினைக்கிற சூழ்நிலையில் இதுக்கு ஒரு வாய்ப்பு உண்டுங்கிறத நான் சொன்னேன். ஆனால் சீமான் வந்து அவர் கருத்தாட்டு இன்னைக்கு வக்ஃப் போர்டில் 2 இந்துக்களை போடுற மாதிரி அறநிலைத்துறையில் ஒரு முஸ்லீமையும் கிறிஸ்டினையும் போடுவீங்களான்னு அவர் தான் முத முத இதை கேட்டார். கோர்ட்டு இன்னைக்கு அதை தான் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ சீமான் அவருக்கு கொள்கையில் இதில் உறுதியாக தான் இருக்கிறார். நான் அதை மறுக்கல, என் கொள்கை வேறு அவர் கொள்கை வேறு. என்றாலும் மெட்டீரியல் பொலிட்டிக்ஸில் எனக்கு வந்து எடப்பாடியை செக் பண்ணதுக்கு சீமான மோடி சிஎம் கேண்டிடேட்டாக ப்ரொஜெக்ட் பண்ணுறதும் பயன்படும். ஒருவேளை அது நடந்தால் ரொம்ப நல்லா இருக்குங்கிற எண்ண ஓட்டம் எனக்கு இருக்கலாம். ஆனால் IT wing வந்து சீமானுக்கு நிலைப்பாட்டின் தெளிவை தெளிவுபடுத்துகிறாங்க.
நான் சொன்னாலும் சரி, யார் சொன்னாலும் சரி, அதெல்லாம் இல்லை, IT wing சொல்கிறது தான் கரெக்டு. சீமான் களத்தில் நாம் தமிழர் தம்பிகள் பேசுகிறதான் கரெக்டு, சீமானுக்கு பேட்டி அவர் வாயிலிருந்து வர்றதான் கரெக்டு, மற்ற எதுவுமே சரியில்லைங்கிறத IT wing வந்து தெளிவாக கொண்டு போகிறாங்க. ஐடி விங்கிறது நாம் தமிழருக்கு மிகப்பெரிய அசெட்.
சார், நீங்கள் சொன்ன மாதிரி நாம் தமிழ் ஐடி விங்கு வலுப்பட்ட நிலையில் இருக்குது. நீங்கள் வந்து விஜயும் சீமானும் கருத்தியல் மோதல் ஏற்பட்டப்ப விஜய் வந்து என்ன சொன்னார்னா, நாம் தமிழ் கட்சியினை விமர்சித்து இணையத்தில் பேச வேண்டாம் சொன்னதுக்கு ஒரு பெரிய பலமாக நாம் தமிழ் IT wing இருக்குமோ? ஏன்னா கருத்தியல் ரீதியாக டிவிகேவோட ரசிகர்களால் இந்த ஐடி விங்கை எதிர்கொள்ள முடியல.
டிவிகே என்ன கருத்தியல் இருக்குது? கருவாட்டு சாம்பார் தானே. இந்துத்துவாக்கிட்ட கருத்தியல் இருக்குது, தமிழ் தேசியத்திட்ட கருத்தியல் இருக்குது, தமிழக வெற்றி கழகத்துக்கிட்ட என்ன கருத்தியல் இருக்குது?
அவங்க திராவிடம் தமிழ் தேசியம் ரெண்டு கண்களுக்கிறாங்க.
அதுதான் சீமான் வந்து பெரியார் எதிர்ப்பில் Stalin, Edappadi, KP Munusamy, CV Shanmugam, then Sellur Raju, Vijay எல்லாத்தையுமே மூணு பேருமே இருக்கிறார்ல. அப்போ அந்த இடத்துக்குள்ள பெரியார் பக்கம் நின்னதில் சீமானுக்கு தனித்தன்மையை விஜய் எஸ்டாப்ளிஷ் பண்ணி விட்டுட்டார்ல. நான் தமிழ் தேசியம் இல்லை, நான் பெரியாருக்கு ஆள், ஸ்டாலின் பெரியாருக்கு ஆள், Edappadi, CV Shanmugam, KP Munusamy, Sellur Raju எல்லாம் பெரியாருக்கு ஆட்கள், செங்கோட்டையன் எல்லாம் பெரியாருக்கு ஆட்கள், சீமான் மட்டும்தான் பெரியாரால் தமிழினத்திற்கு சில கெடுதல் நடந்திருக்கு, தமிழுக்கு அவமரியாதை நடந்திருக்குன்னு பெரியாரே மண்ணுன்னு சொல்லக்கூடிய ஒரு தனித்தன்மையோடு நிற்கிற ஒரு சீமான் தாங்கிறத விஜயம் காட்டிட்டார. அந்த இடத்துக்குள்ளே இன்னொருத்தர் வந்துட்டா பெரியாரை விஜய் எதிர்க்கிறாரு, சீமான் எதிர்க்கிறாருன்னு வரும்போது அதில் கருத்தியலில் வந்து விஜய் உள்ளே வருவார். இப்போ விஜய் ஸ்டாலினுக்கு கருத்தியலை தானே பண்ணுறாரு. ஸ்டாலின் எல்லாருமே கொச்சையாக சொன்னால் ஸ்டாலின் ஓட்டிசே அந்த வாமிட்டை தானே அவங்க இது பண்ணக்கூடிய அளவுக்கு தானே அவங்க அதே ஸ்டாலினுக்கு நிழலில் தானே அவங்க அதில் ஒதுங்குறாங்க பெரியார் இதில். ஸோ இந்த இடத்துக்குள்ளே சீமான் தனித்தன்மையோடு நிற்கிறார் இல்லையா? அதே மாதிரி அருந்ததியர் உள்ஒதுக்கீட்டில் கலைஞர் கொடுத்தாரு, எடப்பாடி ஆதரிக்கிறாரு, விஜய் ஆதரிக்கிறாரு. சீமான் தானே பறையருக்கும் தேவேந்திர குல வேளாளருக்கும் 5% உயர்த்தி கொடுக்கணும் பாதிப்புன்னு பேசுகிறாரு. பஞ்சமர் நில மீட்பில் திமுக ஒன்று, அண்ணா திமுக ஒன்று, விஜய் ஒன்று, சீமான் தானே தனித்தன்மையோடு நிற்கிறாரு. அடுத்து ஒவ்வொரு இஷ்யூலையும் இந்த மாதிரி நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா சீமான் மட்டும்தானே ஒவ்வொரு இஷ்யூக்குள்ளேயும் வந்து மற்றவங்களை வந்து மாறுபட்டு வந்து தெளிவாக நிற்கக்கூடிய ஒரு தன்மையை நம்ம பார்க்குறோம். மேல்பாதி மங்கலம் திரௌபதி அம்மன் கோயில் ஆலய நுழைவுன்னா திமுக, அண்ணா திமுக, பாமக, விஜய் எல்லார் நிலைப்பாடும் ஒன்று, சீமான் மட்டும்தானே நிலைப்பாட்டில் தனித்துவத்தோடு நிற்கிறாரு. இப்படி நீங்கள் மக்கள் மத்தியில் சீமான் வந்து மற்றவங்க சொல்லாத விஷயங்களை எடுத்து வைக்கிறாங்க, மற்றவங்களிருந்து மாறுபட்டு நிற்கிறாப்புல. இதுதான் கன்ஷிராம் நிதிஷ்குமார் ஸ்டைலில் சீமானுக்கு வளர்ச்சியை கொடுக்குது. அப்போ விஜயும் நான் வந்து ஒரே குட்டையில் ஊறிய மட்டையோட போய் இன்னொரு மட்டையாக ஊறுறேன்னு அங்கே போய் சேர்ந்துட்டார். சீமான் தான் குட்டையில் ஊறிய மட்டைகளை நாரா உரிப்போன்னு தெளிவாக நின்று திராவிடத்துக்கு எதிராக நிற்கிறாரு. விஜயும் பெரியார் ரூட்டில் இன்னொரு திராவிடமாக போயிட்டார். அப்படி போகும்போது IT wing வந்து இதில் என்ன பண்ண முடியும்? திமுக காரங்க சீமானை அடித்து துவைக்கிற மாதிரி இவரும் சேர்ந்து தான் துவைக்கணும். கடைசியாக அதுக்கு யாருக்கு லாபம் வரும்? ஸ்டாலினுக்கு லாபம் வரும். ஸ்டாலினுக்கு நிழலில் போய் விஜய் நிற்க வேண்டிய நிலைமை வரும். பெரியாருன்னா அது கெயின் வந்து ஸ்டாலினுக்கு தான். பெரியாரே மண்ணுன்னா அது கெயின் வந்து சீமானுக்கு தான். இது சீமான் வர்சஸ் ஸ்டாலின் தான். பஞ்சமர் நில மீட்பு சீமான் வர்சஸ் ஸ்டாலின் தான். பறையர் தேவேந்திர குல வேளாளர் இடஒதுக்கீடு அதிகரிப்பு சீமான் வர்சஸ் ஸ்டாலின் தான். ஸ்டாலினுக்கு தான் அருந்ததியர் ஓட்டு போகும். இதானே இயல்பு. அப்போ ஸ்டாலினுக்கு ஒரு தொங்கு சதையாக தானே விஜய் நிற்க வேண்டியது இருக்குது. பஞ்சமர் நிலம் மீட்புனாலும் சரி, இது அருந்ததியர் ஒதுக்கீடுனாலும் சரி, பெரியார் இஷ்யூனாலும் சரி, திராவிட எதிர்ப்புனாலும் சரி. அப்போ சீமான் தனித்தன்மையாக நிற்கிறாருங்கிறத கருத்தியலில் அடித்து நொறுக்கிற மாட்டாங்க நாம் தமிழர் தம்பிங்கள். அதைத்தானே இன்றைக்கி ரகசிய ஒற்றனில் ஹெட்மேன் அந்த இதில் வந்து தெளிவாக கருத்தியலே இல்லாமல் நிற்கிறாரு விஜய். அதனால் அவர் நிலைமை சிரமம் தான். சீமான்ட்ட கூட்டணிக்கு வந்தார். சீமான் வந்து பெரியார் எதிர்ப்பில் நான் 18% NDA ஓட்டுலேயே பாதிக்கு மேலே எனக்கு வந்துடும். அப்படி இருக்கும்போது புதிய தலைமுறை வாக்காளர்கள் எனக்கு வந்துடுவாங்க. அப்படி இருக்கும்போது தம்பிக்கு பலன் நிரூபிக்காத தம்பிக்கு சீட்டு கொடுத்து நான் ஏன் ஏமாறணும்னு புள்ளி விவரங்களை ஜான ஆரோக்கியசாமி கிட்டையும் ஆதவ் அர்ஜுனகிட்டையும் கொடுத்து கூட்டணி கிடையாது. தம்பி மேலே பாசம்தான், அது வேற விஷயம். தனிப்பட்ட தம்பியோட தொழில் வளர்ச்சி அதெல்லாம் நமக்கு நம்ம இல்லை, குறுக்க இல்லை. தம்பிக்கு தொழில் அது இதெல்லாம் அரசியல் ரீதியாக பெரியாரை சொல்லக்கூடிய தம்பிக்கும் நமக்கும் சம்பந்தம் இல்லை. தம்பி பெரியாரை தூக்கிட்டு போயிட வேண்டியதான். நம்ம பெரியாரே மண்ணுன்னு பெரியாரை ஏற்று அடிக்கிறதுல 18% NDA ஓட்டில் பாதிக்கு மேலே நமக்கு வரும்னு உறுதியாக நான் நம்புறேங்கிறத சீமான் இருக்கிறார். NDAக்கு 18% வாக்கில் ஈரோடு கிழக்கில் NDA நிற்காததும் பெரியாரை ஏற்று நிற்கிறதும் திராவிட கட்சிகளை ஏற்று நிற்கிறதும் பெருந்தலைவர் காமராஜ் சொன்ன ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள்னு சொல்றதுலையும் பெரும்பகுதி தனக்கு வரும்னு நினைக்கிறாரு. இது தன்னுடைய 8 வந்து 16க்கு மேலே சீன மூங்கில் மாதிரி பெரிய வளர்ச்சியை கொடுக்குன்னு நம்புறாரு. இந்த இடத்துல பல நிரூபிக்காத விஜய்க்கு சீட்டை கொடுத்துக்கிட்டு இவருக்கு ஓட்டுக்கு அவருக்கு ஏன் சீட்டு கொடுக்கணும்? விஜயை சேர்த்தா பெரியாரை காம்ப்ரமைஸ் பண்ணணும். அப்போ விஜய் வேணா பெரியாரை காம்ப்ரமைஸ் பண்ணிட்டு சீமான்கிட்ட வரலாம். அதுதான். அது கூட என்னை பொறுத்தவரை சீமானுக்கு லாபம் இல்லை. 214 தான் சீமானுக்கு அந்த ஹீரோ இமேஜும் லீடர்ஷிப் இமேஜும் நிற்கும் அங்கிறதான் என்னோட கருத்தாட்டு நான் அதை முன்வைக்கிறேன். பல நிரூபிக்காத விஜய்க்கு வந்து சீமான் சீட்டு கொடுத்தா அவர் கையில் இருக்கக்கூடிய சீட்டுக்கு சீமான் ஓட்டுக்கு விஜய்க்கு சீட்டு கொடுக்குற மாதிரி தான். சீமான் அதை செய்ய மாட்டார்னு நான் உறுதியாக நம்புகிறேன்.
ஆனால் சார், இந்த முறை வந்து பார்த்தீங்கன்னா ஏடிஎம்கே பிஜேபி கூட்டணி அமைச்சதுனால விஜயோட ஒரு கணக்கு வந்து கொஞ்சம் மிஸ் ஆயிருக்கு சார். ஏடிஎம்கே அந்த பக்கம் போயிட்டதுனால. ஆனால் இந்த முறை வந்து விஜய் வந்து நாம் தமிழர் சீமான்ட்ட இறங்கி வந்து பேசி தான் ஆகணும், கூட்டணியை வந்து வலுப்படுத்தி தான் ஆகணுங்கிற நோக்கம் போயிட்டு இருக்கிறதா சொல்கிறாங்க. அது
அப்படிதான் தம்பி ரங்கராஜ் பாண்டே சொல்கிறாரு, எல்லாரும் சொல்கிறாரு. எனக்கும் விஜய்க்கு எலிஜிபிலிட்டி மேலே டவுட் இருக்குது. 210 நாள் போட்டுவிட மாட்டாருங்க தான் என்னோட கருத்து. 39 போட்டிருப்பாருன்னா, சகாதேவ மாதிரி நம்ம சொன்னதை கேட்டு 39 போட்டிருப்பாருன்னா மோடி மேலே வன்மமும் காழ்ப்புணர்ச்சியும் இல்லாமல் 39 போட்டிருப்பார்னா இன்றைக்கி அவர் நல்ல ஓட்டு எடுத்திருந்தால் அவர் தலைமையில் அணி அமைக்கலாம். சுமாரான ஓட்டு எடுத்திருந்தால் அவரை தேடி ஆட்கள் வருவாங்க. அவர் பலம் நிரூபிக்காதவராட்டு இன்னைக்கு பரிதாபமாக நிற்கிறாரு, முட்டுச்சந்தில் நிற்கிறாரு. பலம் நிரூபிக்கிறதுக்கும் சட்டமன்ற தேர்தலில் 214க்கு போட்டு பைசா செலவழித்து பார்லிமெண்ட்டை தாண்டி அடுத்தால சாதிக்க முடியுமாங்கிறதுல யாருக்கும் நம்பிக்கை இல்லை. ஸோ எவனும் செலவு பண்ண மாட்டான். நீ மக்களவை தேர்தலில் 39 கேண்டிடேட் போட்டிங்கன்னா 1 கோடி 2 கோடி 3 கோடி ரூபா செலவழிச்சவனுக்கு அந்த வாக்குக்கு தக்கன எம்எல்ஏ கேரண்டி ஒரு கூட்டணியில். வியாபார அரசியல் தான் விஜய் பண்ணுறாரு. சீமானுக்கு அரசியல் வியாபார அரசியல் இல்லை, புரட்சியாளருங்கிறாரு, அவமானத்தை பற்றி கவலைப்படாமல் எல்லா தேர்தலும் நிற்போங்கிறாரு. ஸோ அவர் தனிச்சு போகக்கூடியவர். நீங்கள் வியாபார அரசியல் பண்ண வந்தவங்க உங்கள் வியாபாரத்தை மக்களவையில் தேர்தலேருந்து காட்டியிருக்கணும். ஏன்னா நீங்கள் சட்டமன்றத்துக்கு அந்த வியாபாரத்துக்கு போனீங்கன்னா யாரும் இன்வெஸ்ட் பண்ண மாட்டாங்க. ஏன்னா அடுத்து வர்றது மக்களவை தேர்தல். இந்த சட்டமன்ற தேர்தல் எடுத்த ஓட்டை வச்சு எம்பி சீட்டு யாரும் கொடுக்க மாட்டாங்க. மக்களவையில் எடுத்த ஓட்டை வச்சு எம்எல்ஏ சீட்டு கொடுப்பாங்க. அப்போ 39 பேர் இன்வெஸ்ட் பண்ணியிருப்பான். இப்போ 214 வந்து செலவு பண்ண மாட்டான். எலிஜிபிளாக நீங்கள் போட்டுவிட மாட்டீங்க. காசு கொடுத்தாலும் எடுத்துகிட்டு போயிடுவான். மற்ற கட்சி கூட லைனப் ஆவான். கொள்கை எதிரி பாஜக எதிர்ப்பு நினைக்கக்கூடியவன் திமுக போவான், திமுக எதிர்ப்பு நினைக்கக்கூடியவன் பாஜக போவான். அப்போ நீங்கள் மக்களவையிலே 39 போட்டு 39 ஸ்ட்ராங் கேண்டிடேட்டை போட்டு களத்தில் நான் ரவீந்திர சாமி சொன்னேன், சகாதேவ மாதிரி சொன்னேன், கேட்காதனால இன்னைக்கு அல்லோல் படுறாரு, லோல் படுறாரு விஜய். இதுக்கடையில் இன்னைக்கு டாக்டர் ராமதாஸ் தரப்புல இருந்து தரப்புக்கிட்ட விஜய்க்கு ஆட்கள் ஒரு ஆடிட்டர் யாரோ ஒருத்தர் 50-50 உங்களுக்கு 2.5 வருஷம் எங்களுக்கு 2.5 வருஷம்னு பண்ணிக்கலாம், விஜய்க்கு 117 பாமகவுக்கு 117 ஒரு ஆஃபர் போனதாட்டு சொல்கிறாங்க. அது நம்பர் அதெல்லாம் நமக்கு தெரியல. ஒரு பேச்சுவார்த்தை,
இல்லை, இதனால தான் வந்து அன்புமணி ராமதாஸுக்கும் ராமதாஸுக்கும் ஒரு முரண்பாடுன்னு சொல்கிறாங்க சார்.
பல விஷயங்கள் அதுக்குள்ளே இருக்குது. அதில் விஜய் தரப்பில் ஒரு ஆடிட்டர் ஒருத்தரும் பாமக ஆட்களும் பேசிகிட்டு இருக்காங்கன்னு சொல்கிறாங்க. அதில் அவுட்ரைட்டாக பாமக என்ன சொல்லுவாங்கன்னா, பலம் நிரூபிக்காதவங்களை நம்பி நாங்கள் எப்படி பெற்று கட்ட முடியும்னு கேட்பாங்க. நீங்கள் மக்களவையில் பலம் நிரூபிச்சிருப்பீங்கன்னா இப்போ வேறு. ஸோ பலம் நிரூபிக்காதது விஜய்க்கு வந்து பெரிய மைனஸ்.
சார், ஏடிஎம்கே பிஜேபி கூட்டணி உருவாக்கிறதுனால அந்த கூட்டணி ஆல்ரெடி இருக்கிற ஓபிஎஸ் டிடி அவர்கள் மறுபடியும் இந்த கூட்டணி தொடருவாங்களா, இல்லைனா நாம் தமிழர் கட்சியை ஒரு ஒன்றிணைக்க வாய்ப்பு இருக்கா சார்?
நாம் தமிழர் கூட கூட்டணிக்கு வாய்ப்பு இல்லை.
வாய்ப்பு இல்லை.
சீமான் வந்து 214லையும் தனிச்சு தான் போட்டி. அவர் வீரப்பன் கொள்ளக்காரன்னா கருணாநிதிக்கும் ஜெயலலிதாவுக்கும் என்ன பேருங்கிறத இன்றைக்கும் கேட்டுட்டு இருக்காரு. நட்பு இருக்கலாம் ஓபிஎஸ் கூட. ஓபிஎஸ் மேடையில் வச்சுக்கிட்டு அதை கேட்க முடியுமா? ஓபிஎஸ் மேடையில் வச்சு கேட்க முடியுமா? இன்னொன்று, ஜெயலலிதாவை கருணாநிதிக்கும் ஜெயலலிதாவுக்கு இடையில படுத்த போட்டிருக்குன்னு அவர் பேசினார். கேசிபி அதுக்கு கம்ப்ளைண்ட்லாம் கொடுத்தாரு. கேசிபியையும் டிடிவியும் இவர் ஓபிஎஸ்சி மேடையில் வச்சுட்டு அதை கேட்க முடியுமா? எம்ஜிஆர் மலையாளி முல்லை பெரியாரை காவு கொடுத்துட்டார், ராஜா முகமது தமிழர் அவர் தான் காப்பாற்றினாருன்னு பேசுகிறாரு. டிடிவி ஓபிஎஸ் இவங்களை மேடையில் வச்சுட்டு சீமான் பேச முடியுமா இதை? அடுத்து வீரப்பன் கொள்ளக்காரனா கருணாநிதிக்கும் ஜெயலலிதாவுக்கும் என்ன பேருங்கிறாரு.
ஜெயலலிதா தொண்டர்களான டிடிவியும் ஓபிஎஸ்ஸையும் வச்சு பேச முடியுங்களா? அப்போ சீமான் போகிறது அவருக்கு கொள்கையில் போகிறார். ஸோ அப்போ அவருக்கு வந்து கொள்கை அடிப்படையில் 214 போட்டு தான் திராவிட சுடுகாடு பேரறிஞர் அண்ணா பெருந்தகை உட்பட மக்கள் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவி ஜெயலலிதா அம்மையார், முத்தமிழர் கலைஞர் எல்லாருக்க சமாதி இருக்குதுன்னு சுடுகாடுன்னு சொல்கிறாரு. மெரினாவுக்கு அழகை கெடுக்குதுன்னு சொல்கிறாரு. டிடிவியும் ஓபிஎஸும் வச்சுட்டு இதை பேச முடியுமா? விஜய் பேசலாம். விஜய் எம்ஜிஆர் 3 எழுத்து, விஜய் 3 எழுத்துன்னு சொன்னால் விஜய் பல நிரூபிக்காத விஜய் அவங்களுக்குள்ள ஏதாவது பேசலாம். எடப்பாடி கூட இது டாக்டர் ராமதாஸ் கூட்டணி வைக்கலாம். அவருக்கு அந்த கொள்கையெல்லாம் இல்லை. அவர் இன்னொரு திராவிட மாதம் தானே காட்டுறாரு, பெரியாரை தான் காட்டுறாரு. பெரியாரே மண்ணுன்னு சொல்லக்கூடிய சீமான் வந்து ஓபிஎஸ்ஸையும் டிடியும் வச்சுட்டு பெரியாரே மண்ணுன்னு சொல்ல முடியுமா? பெரியாரே மண்ணுன்னு சொல்கிறனால தான் தனக்கு வந்து 16% வாக்கு சதவீதத்தெல்லாம் தாண்டி போக முடியும்னு சீமான் நம்புறாரு. 214லையும் கேண்டிடேட் போட்டு பெரியாரே மண்ணு, தமிழ் பெரியாரை போற்றுவோம், உவே சாமிநாத ஐயரை போற்றுவோம், பரிதிமால் கலைஞனை போற்றுவோம், தென் பாரதியாரை போற்றுவோம், ரெட்டைமலை சீனிவாசனை போற்றுவோம், அயோத்திதாச பண்டிதரை போற்றுவோம், வாவு சிதம்பரனாரை போற்றுவோம், சிங்காரவேலரை போற்றுவோம், ஜீவானந்தத்தை போற்றுவோம், நல்ல கண்ணுவை போற்றுவோம், பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஐயாவை போற்றுவோம், மூக்கையா தேவர் ஐயாவை போற்றுவோம், இப்படி தமிழ் பெரியார்களை போற்றுவோம்னு அவர் ஒரு நிலைப்பாடு எடுத்து போகக்கூடியவர். பெரியாரே மண்ணுன்னு சொல்லக்கூடியவர். டிடிவியும் ஓபிஎஸ்சியும் மேடையில் வச்சுட்டு சொல்ல முடியுமா? நட்பு இருக்கலாம் ஓபிஎஸ்ஸுக்கும் சீமானுக்கும், அது நான் மறுக்க வரல. அப்போ எப்படி போக முடியும்? சீமானுக்கு ஓட் டிரான்ஸ்பரிங்கிறது வந்து 214 நின்று மக்கள் கட்சிகளை உடைக்கிறாங்க. கட்சிகள் பலமோ கூட்டணி பலமோ சீமானுக்கு இல்லை, மக்கள் கட்சிகளின் பலத்தை உடைச்சி தள்ளுறாங்க. மக்கள் கட்சிகளின் பலத்தை உடைச்சி 8 28 ஆக்குவாங்க, 18 ஆக்குவாங்க, பெரிய ஜம்பை கொடுப்பாங்கிறது தான் சீமானுக்கு பார்வை. துணிச்சு 214 அஞ்சாவது முறை நிற்கிறது தான் சீமானுக்கு மெரிட்டு. ஸோ அந்த மெரிட்டில் இருக்கிறவர் அங்கே கூட்டணி வாய்ப்பு இல்லாமல் வரக்கூடியவங்களை சேர்த்து நிற்பேன், எங்கே கூட்டம் சேர்த்துங்கன்னு சொன்னால் அவருக்கு அது சரியாக வராது, அவர் அதில் போக மாட்டார். விஜய் கூட்டணி ஆட்சியை பிடிச்சிருவோம், யாரும் வந்தால் கூட்டணி ஆட்சியில் பங்கு கொடுப்போம்னு அவர் சொல்லியிருக்கிறார். அவர்கிட்ட ஆட்சியில் பங்கு கேட்கறதுக்கு 5 வருஷம், 2.5 வருஷம் ராமதாஸுக்கு, 2.5 வருஷம் விஜய்க்குன்னு ஒரு பேச்சுவார்த்தை பாமகவுக்கும் விஜய்க்கு நடக்கிறதா சொல்கிறாங்க. ஹோபார் ட்ரூன்னு எனக்கு தெரியல. விஜய்கிட்ட ஒரு ஆடிட்டர் பாமக சைடில் பேசுகிறாருன்னு சொல்கிறாப்புல. அதுக்கு அவங்க சொல்லக்கூடிய ஒரு எக்ஸாம்பிள் திமுகவுக்கும் விஜய்க்கும் தான் போட்டின்னு சொல்லும்போது டாக்டர் ராமதாஸ் அதை கிண்டல் பண்ணலை. முன்னமே வந்து கிண்டல் பண்ணுவார் நடிகர்களை, விஜயகாந்தை கிண்டல் பண்ணுவார். அப்போ ஜாதி கட்சியோட கூட்டணி இல்லைன்னு சொன்ன விஜயகாந்தை கிண்டல் பண்ண ராமதாஸ் ஆட்சியில் பங்குதாரன்னு சொல்லக்கூடிய விஜயை ஏன் கிண்டல் பண்ணலன்னா அவர் ஆப்ஷன் ஓப்பன் தான் ராமதாஸ்.
மறுபடியும் கூட்டணி
விஜயும் கூட்டணிக்கு ஆள் இல்லாதனால ராமதாஸ் ஆப்ஷனை ஓப்பன் பண்ண வாய்ப்பு இருக்குது. ஆக்சுவலாக விஜய் தரப்பு 80 சீட் ஆஃபர் பண்ணாங்க, 144 இவங்களுக்குன்னு. பாமக தரப்பு 50-50, 2.5 வருஷம் விஜய் சிஎம், 2.5 வருஷம் அன்புமணி சிஎம்னு பேசுகிறாங்கன்னு தகவல். அன்கன்ஃபார்ம் நியூஸ் தான். விஜயை பற்றி வரக்கூடிய எல்லா நியூஸுமே ஒரு அன்கன்ஃபார்ம்டு நியூஸ் தான். இதுவும் அன்கன்ஃபார்ம்டு நியூஸ் தான். எனக்கு கிடைச்சது தான் நான் சொல்கிறேன். ஒரு ஆடிட்டர் பேசுகிறாருன்னு சொல்கிறாங்க,
ஏன்னா பாமகவோட கூட்டணி நிலைப்பாடு இன்னும் உறுதியாகல சார். ஏன்னா நீங்கள் சொல்கிறது மேபி நடக்கிறது வாய்ப்பு இருக்கு.
இருக்கலாம். அல்லது டாக்டர் ஐயா வந்து விஜயும் ஒரு ஆப்ஷனாக காட்டி எடப்பாடிட்ட 40 சீட்டு கேட்பார். ஸ்டாலினை ஒரு ஆப்ஷனாக காட்டி ஸ்டாலின் தரதெல்லாம் எம்எல்ஏ போஸ்ட்டுன்னு எடப்பாடிட்ட 40 சீட்டுன்னு ராஜ்யசபா கேட்பார். ஸோ அது அரசியல் ரீதியாக ராமதாஸ் அதை பயன்படுத்திக்கலாம். அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியாது. 2.5 வருஷம்னு சீமான்கிட்ட பேசினாப்புல சீமான் வந்து வேண்டாம் தம்பி, நீ 5 வருஷம் வச்சுக்கப்பா, நான் 214லையும் போட்டு பெரியாரே மண்ணுன்னு யான் பாதையில் பெரியார் எதிர்ப்பு வாக்குகளை குவிச்சு நான் பேய்க்கிறேன்னு அவர் முடிவு சொல்லிட்டார். இவங்க வந்து பெரியார் ஆதரவு தான் டாக்டர் ஐயாவும் கட்சி இதிலேயே பெரியார் இருக்காப்புல.
காரணம்
அப்போ இவர் கட்சியிலையும் பெரியார் இருக்கார், கொள்கை தலைவர். அப்போ அது இயல்பான கூட்டணி ஆயிரும், பெரியார் கூட்டணி ஆயிரும். பெரியார் மட்டும் ராமதாசும் சீமானுக்கு எதிராக விமர்சனத்தை வச்சார். அப்போ விஜயும் சீமானுக்கு எதிராக பெரியார் மாட்டில் விமர்சனம் வச்சார். பெரியாரும் பெரியாரும் ஐயாவும் விஜயும் சேர்ந்திருக்க வாய்ப்பு உண்டு. அல்லது ஐயா குறைஞ்சபட்சம் விஜய் ஒரு ஆப்ஷனாக பயன்படுத்தி எடப்பாடிகிட்ட பார்கெயின் பண்ணதுக்கு பயன்படுத்தலாம். டாக்ஸ் போகுதுன்னு சொல்கிறாங்க. கத்திரிக்காய் முத்துனா சந்தைக்கு வந்துட்டு போகும். இதே மாதிரி தான் எடப்பாடிக்கும் விஜய்க்கும் டாக்ஸுன்னாங்க. என்ன டாக்ஸோ என்ன இதோ என்ன நடந்தோ நடக்கலையோ சும்மா ஹம்பக்கோ என்னவோ தெரியாது. அவர் பாஜக சைடு போயிட்டார்.
துணை இல்லை சார், பேச்சுவார்த்தை வந்து துணை முதல்வர் பதவி வந்து விஜய் அவர் கேட்டதாகவும் அதுக்கு வந்து எடப்பாடி மறுத்ததாகவும் அதனால தான் பிஜேபி கூட்டணி போனதும் சொல்கிறாங்க
இந்த மாதிரி தான் அவருக்கு ஆடிட்டர் ராமதாஸ் கிட்ட பேசி 2.5 வருஷம் 2.5 வருஷம்னு டாக்ஸ் போகிறதா சொல்கிறாங்க. கத்திரிக்காய் முத்துனா சந்தைக்கு வந்துட்டு போகும். விஜயை பற்றி வரக்கூடிய எதுவுமே கன்ஃபார்ம் நியூஸ் கிடையாது.
சார். இது வரைக்கும் நாங்கள் கேட்ட கேள்விக்கு பொறுமையாக பதிலளிச்ச உங்களுக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி.